வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறுகீரை குழம்பு தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சிறுகீரையை நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லி, 3 பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு நல்லா வேக வச்சு நல்லா 1:2ன்ற பதத்தில் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ keeraikuzhambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகை போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டாச்சு. கடுகு வெடிச்சிட்ருக்கு. ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா ஒரு மாதிரி செவந்து வரட்டும். நல்லா செவந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா சீக்கிரமாக வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சிறுகீரை பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. வயிற்றில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடும். அதேமாதிரி ரத்தத்தை நல்லா சுத்தம் பண்ணும். ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கலாம். எல்லாருமே சாப்பிடக்கூடியது. கிடச்சிதுன்னா ஏதோ ஒன்று பொரியலாவோ இல்லை குழம்பாவோ இல்லை கடைசலாவோ ஏதாவது ஒன்று பண்ணி எல்லா கீரையும் நல்லது தான். அதில் ரொம்ப நல்லது சிறுகீரை. சிறுகீரையை சாப்பிட்டா சிறுநீர் வருன்றது ஒரு பழமொழியாக இருக்குது. அது மாதிரி சிறுகீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ சீசன் தான் உங்களுக்கு, கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. மஞ்சள் பொடி தேவைக்கேற்ப காரப்பொடி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் இந்த ஸ்டேஜில் நல்லா வணங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடியை இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து 3 பச்சை மிளகா ஒரு வத்த மிளகா போட்டிருக்கேன். அதனால் அரை ஸ்பூன் போதுமான அளவுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க. காரப்பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கீரையை சேர்த்துடலாம். கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் கீரையை சேர்த்துடலாம். கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சேர்த்தாச்சு. கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த சூட்டுக்கே நல்லா வெந்துக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி பருப்பு வேக வச்சுருக்கிற தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் கொஞ்சம் சேர்த்து விட்டுறலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு. அதில் எல்லாம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற பருப்பை ஊற்றிடலாம்.
கொதிச்சு வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பை ஊற்றிடலாம். பருப்பு வேக வச்ச தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை கீரையை வேக வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பொரியல் பண்ணுறோன்னா பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிடும்போது நமக்கு கீரையோட சத்தும் கிடைக்கும், ப்ளஸ் வந்து நமக்கு அந்த புரதச்சத்தும் கிடைக்கும். பருப்பு சேர்க்கும்போது நமக்கு அந்த சத்தும் நமக்கு கிடைக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம எந்த கீரையிலனாலும் செய்யலாம். சிறுகீரை ரொம்ப நல்ல ஒரு இதுங்க. எல்லா கீரையும் நல்லது தான், பட் சிறுகீரை ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது அதில். மெயினாக ரத்தத்தை சுத்தம் பண்ணும். ரத்தத்தில் இருக்கிற சிவப்பணுக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது நம்ம கம்மியாக இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக சிறுகீரையை நம்ம சேர்த்துக்கலாம். வாரத்தில் 2 தடவை செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் சிறுகீரை குழம்பு செஞ்சு பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.